கடலூரில் 6 வயதுக்கு உட்பட்ட காது கேளாத குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ முகாம். கடலூரில் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் சென்னை KKR ENT மருத்துவமனை இணைந்து 6 வயதுக்கு உட்பட்ட காது கேளாத குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் கடலூர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு கடலூர் மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் நடராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். நிலைய மருத்துவர் கவிதா, குழந்தைகள் பிரிவு தலைவர் மருத்துவர் செந்தில்குமார், DIGC மருத்துவர், தேசிய சுகாதார திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் காரல், மருத்துவ பரிமேலழகர் மருத்துவர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை KKR ENT மருத்துவமனை மருத்துவர் ரவி ராமலிங்கம் ஆலோசனைப்படி மருத்துவ குழுவினர் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த முகாமில் காது கேளாமையால் வாய் பேச முடியாத 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பரிசோதனைக்கு பின் அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் 7 லட்சம் மதிப்புள்ள காக்லியர் இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சை முற்றிலும் இலவசமாக செய்யப்பட்டு இயல்பாக பேசக்கூடிய வகையில் பேச்சு பயிற்சியும் தரப்படும். இந்த நிகழ்ச்சியில் காது கேளாதோர் பள்ளியிலிருந்து குழந்தைகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் முகாமில் பயன்பெற்றனர்.